வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஜூலை 27, 28 2 நாள் பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருகை தருகிறார். கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே நடக்கக்கூடிய ஆடி திருவாதிரை திருவிழால PM Modi அவர்கள் பங்கேற்கிறாராம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? vanathi அக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற அந்த பயணத்தில் vanathi அக்கா பேசினதும் பேசினாங்க. கமெண்ட் செக்ஷன்ல பல பேர் vanathi அக்காவை திட்டிக்கிட்டே இருக்காங்க இப்போ வரைக்கும். vanathi அக்கா பேசி 2-3 நாள் ஆயிருச்சு, இன்னும் கமெண்ட் செக்ஷன்ல திட்டுகள் குவிந்து கொண்டே வருது. எதுக்காக அப்படி வானளவு அதிமுகவை புகழ்ந்து பேசினாங்களா? பாஜக தொண்டர்களுடைய இயக்கம் என்ன, கடுப்பு என்ன? அண்ணாமலையும் பாத யாத்திரை போனாரு, என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. ஒரு வாட்டி கூட இப்படியெல்லாம் புகழ்ந்து நீங்க பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை நீங்க பாராட்டவே இல்லையே, ஒரு வாட்டி கூட புகழவே இல்லை. அண்ணாமலை ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்க மூஞ்சியை பார்த்தா ரொம்ப கடுப்புல உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணத்தில் அதிமுகவை பில்டப் பண்ணி ரொம்ப சிரிச்சு நீங்கள் ஸ்பீச் கொடுத்துருக்கீங்க, ஏன் பாஜக அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக தொண்டர்கள் கேள்வி எழுப்புனாங்க. ஸோ இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமித்ஷா சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்ல, நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அது தினமலர், தினத்தந்தி, டிடி நெக்ஸ்ட் இங்கே இதுல எல்லாம் வெளியானுச்சு. அப்போ அமித்ஷா என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாருன்னா, கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருந்தார். ஆட்சி அதிகாரத்தில் டெஃபினட்டாக பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு அமித்ஷா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வராக வருவார் அப்படின்னு அமித்ஷா குறிப்பிட்டிருந்தார். அமித்ஷா எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமியுடைய பேரை குறிப்பிடலை. எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் அப்படின்னு அமித்ஷா சொல்லலை. admk இருந்து ஒருத்தர் சிஎம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த சுற்றுப்பயணத்தில் vanathi srinivasan அவர்கள் இபிஎஸ் தான் நம்மளுடைய வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அமித்ஷாவே பேசாத போது நீங்க எதுக்காக அவசரப்பட்டு பேசுனீங்க அப்படின்னு தொண்டர்கள் அந்த கமெண்ட் செக்ஷன்ல கேள்வி எழுப்புறாங்க. அமித்ஷா தெரியாமையா பேசாம விட்டாரு? தொகுதி பங்கீடுலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதாவது அழுத்தம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ தொகுதி கொடுக்க மாட்டேன், அவ்வளோ தொகுதி கொடுக்க மாட்டேன், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேன் அப்படின்னு ஏதாவது இபிஎஸ் விளாண்டாருன்னா அந்த நேரத்தில் இபிஎஸ் ஒதுக்கிட்டு அதிமுக இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களை முன்னிறுத்தி அவங்கள முதல்வர் வேட்பாளராக போட்டு கூட்டணியை கொண்டு போகலாம் அப்படின்னு அமித்ஷா நினைச்சிருப்பாரு. அமித்ஷா அந்த பிளான்ல கூட இருக்கலாம். bjp terms and கண்டிஷன்ஸ்க்கு அதிமுக எடப்பாடி ஒத்து வந்தாருன்னா எடப்பாடி சிஎம் வேட்பாளர், ஒத்து வரல அப்படின்னா அதிமுக வேற ஒருத்தர். இதை கால்குலேஷன் பண்ணி தான் அமித்ஷா அன்னைக்கு அப்படி பேசியிருந்தாரு, பேரை குறிப்பிடாம பேசியிருந்தாரு. நீங்க எதுக்காக அவசரப்பட்டு எடப்பாடி தான் வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக பேசுனீங்க அப்படின்னும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல பலர் கேள்விகள் எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்களே, அவங்க திட்டவட்டமாக ஆதார் கார்டை குடியுரிமை அடையாளமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க.
குடியுரிமை அடையாளமாக ஆதாரை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா. இப்போ இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டை தானே எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கோம், பேங்க்ல எல்லாம் லிங்க் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஆதாரை குடியுரிமை அடையாளமாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நார்மலாக ஆதாருடைய பேக் சைடை நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா அதுலேயே தெள்ள தெளிவாக போட்டிருப்பாங்க, ஆதார் அடையாளத்திற்கான சான்று, குடியுரிமைக்கு அல்ல அப்படின்னு ஒவ்வொரு ஆதார் கார்டுடைய பேக் சைடும் இந்த வரி எழுதப்பட்டிருக்கும். அடையாளத்திற்கான சான்று தானே தவிர குடியுரிமைக்கான அடையாளம் கிடையாது, குடியுரிமைக்கானது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது இந்தி கூட்டணியுடைய நோக்கம். இப்போ ஆதார் கார்டை வச்சு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கர்நாடகாவில் ஹாசன் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஹாசன் டிஸ்ட்ரிக்ட் மே ஜூன் மாதத்தில் மட்டும் 24 பேர் வந்து மாரடைப்பு காரணமாக இறந்து போயிருக்காங்க. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 45 வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட்டு. இந்த மாரடைப்புக்கு கொரோனா தடுப்பூசிக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சில பேர் சோசியல் மீடியாவில் அடிச்சு விட, ஐசிஎம்ஆர் கோவிட் வேக்சினுக்கும் ஹார்ட் அட்டாக்குக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு ஐசிஎம்ஆர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இது தொடர்பாக ஒரு டீட்டெயிலான அப்டேட் கிடைச்சிருக்கு. மே ஜூன் மாதத்தில் 24 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த 24 பேரில் ஹாசன் டிஸ்ட்ரிக்டில் அந்த 24 பேரில் 4 பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ரிலேட்டட் பிரச்சனை கிடையாது, Accident, electric shock, kidney failure, இது மாதிரி கண்டிஷன்ஸில் 4 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அப்போ 24ல் 4 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா 20. அந்த 20ல் 10 பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இதய கோளாறு இருந்தவர்கள், பைபாஸ் சர்ஜரி, ஆஞ்சியோபிளாஸ்டி, அதுக்கடுத்து இதயம் ஃபெயிலியர், இது மாதிரியான பிரச்சனை இருந்தவங்க. ஸோ அவங்க இறந்து போயிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 10 பேருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதற்கான சிம்டம்ஸ் வந்து தெரியுது அப்படின்னு இப்போ வந்து அந்த ஹாசன் டிஸ்ட்ரிக்ட் நிர்வாகம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 24 பேரில் 14 பேர் வந்து 45 வயதுக்கு உட்பட்டவர்கள், 19 வயசு, 21 வயசு, 23 வயசுல எல்லாம் இறந்து போயிருக்காங்க. அதான் சொன்னேன்ல, 24 பேரில் 14 பேர் பிலோ 45 அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. இப்போது ஹாசன் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் எங்களை இதய பரிசோதனை பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் குவிந்து வராங்களாம். இந்த ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.